அடிப்படை வசதி செய்து தராத ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து அபிராமி நகர் வாசிகள் தெருவில் கருப்பு கொடி கட்டியும் கொடியை கையில் ஏந்தியும் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த வள்ளலாக்கரம் ஊராட்சிக்கு உட்பட்ட அபிராமி நகர் கிராமத்தில் அடிப்படை வசதி சுமார் 20 ஆண்டுகளாக செய்து தராத ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கிராம நகர் வாசிகள் தெருவில் கருப்பு கொடி கட்டியும் கையில் கொடியை ஏந்தியும் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தங்களது பகுதிக்கு அடிப்படை வசதி இதனால் வரை செய்து தரவில்லை. சாலை வசதி என்பது 20 ஆண்டுகளாக 4 நிர்வாகிகள் மாறியும் செய்து தர இதுவரை முன்வரவில்லை. இதனால் நாங்கள் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளோம். எவ்வளவோ அரசு அதிகாரியிடம் மனு அளித்தும் எந்த பயனும் இல்லை. மாவட்ட ஆட்சியரிடமும் மனு அளித்துள்ளோம், அதற்கும் பயனில்லை. உடனடியாக அரசு நிர்வாகம் செவிசாய்த்து எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற முன்வர வேண்டும். அப்படி வராவிட்டால் நாங்கள் அனைவரும் தேர்தலை புறக்கணிப்போம் என்று கூறி கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் மயிலாடுதுறை வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் மாவட்ட ஊராட்சி உதவி இயக்குநர் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தியதில் உடன்பாடு எட்டியதை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது.
1988ல் போட்டது. இந்த நகரம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஏரியாவிலேயே போட்டது மயிலாடுதுறை இதில். எங்களுக்கு எந்த வசதியும் இல்லை. நாங்களும் பல தாட்டி கோரிக்கை கொடுத்துருக்கோம், மனு கொடுத்துருக்கோம். யார்கிட்டையுமே எந்த விதமான ரெஸ்பான்ஸும் இல்லை. அதனால் இன்னைக்கு வந்து போன ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் ஒரு நகர் சங்கம் சார்பாக ஒரு தீர்மானம் இயற்றி அதில் வந்து இன்றைக்கி தேர்தலில் புறக்கணிக்கணுதுன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்து 19ஆம் தேதி நடக்கிற பாராளுமன்ற தேர்தலில் புறக்கணிக்க இன்றைக்கி நாங்கள் வந்து போர்டு வச்ச உடனே தான் அதிகாரிகள்லாம் வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. வந்த உடனே அவங்க பேச்சுவார்த்தை எடுத்து என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் தான் அந்த முடிவு வகையில் எல்லா வீட்டுக்கு முன்னாடி கருப்பு கொடி கட்டி வச்சுருக்கோம். ஒவ்வொரு லைட்டு கம்பத்துலேயும் கருப்பு கொடி கட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்டு இருக்கோம். இது எதிராக செய்யலை, நாங்கள் அரசுடைய கவனத்திற்கு எடுத்து செல்லணுங்கிற நோக்கத்தில் தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது அரசு அதிகாரிகள் எங்களுக்கு இந்த சாலை வசதி மற்ற நாங்கள் எங்கள் கோரிக்கையை.